இன்றைக்கி office ல என்ன லஞ்ச் எடுத்துகிட்டு வந்தாங்கன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமர்நாத் வந்து இன்றைக்கி லஞ்ச் எடுத்துகிட்டு வரல, அதனால் ஹோட்டல்லேருந்து வெஜிடபிள் பிரியாணியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூட தொட்டுக்கிறதுக்கு பருப்பு வடை, கீரை வடை சூப்பராக இருந்தது சுட சுட. அதுக்கப்புறம் சந்தோஷோட லஞ்ச் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக கேசரி வந்திருந்தது. அதுக்கப்புறம் நெத்திலி மீன் குழம்பு, அதில் முட்டை போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. நெக்ஸ்ட்டு நான் சாப்பிட்றத வீடியோ எடுக்கிறதுல அப்படி ஒரு ஆனந்தம் பிருந்தாவுக்கு தான் எடுத்துட்டாங்க. ஆனால் பருப்பு வடை செம்ம அல்ட்டியாக இருந்தது, சூடாக வேறு இருந்ததா, நல்லா மொறு மொறுன்னு இருந்ததா. சாப்பிட்டு தான் நான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டே தான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். நான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு டப்பாவில் வந்து ஆனியன் ரைத்தா இருந்தது. ஆனியனையும் தயிரையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு போனேன், அதனால தான் அது அப்படி தெரிஞ்சுது. மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருந்தது. காலையில் பஜ்ஜி சுட்டிருந்தேன், வாழைக்காய் பஜ்ஜி முட்டை பஜ்ஜும். அதை தான் ஒரு டப்பாவில் போட்டு டம்ப் பண்ணேன்னா அது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் தக்காளி சாதம். இதுதான் இன்றைக்கி என்னோடய லஞ்சு. பிருந்தாவுக்கு வந்து சாப்பாடு சுட சுட வந்துருந்தது. என்னென்னா வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக கதம்ப சாம்பார் வந்திருந்தது. இந்த குட்டி டப்பாவில் வந்து புடலங்காய் பொரியல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் டப்பாவில் வந்து பூசணிக்காய் பொரியல் வச்சுருந்தாங்க. பூசணிக்காய் பொரியலில் மல்லாட்டை பருப்பெல்லாம் போட்டிருந்தது. அதுக்கப்புறம் பனையபுரத்துலேருந்து நந்தினி ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. வீடியோ பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.